வணக்கம். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய ஒரு உரிமைய ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் தடுத்தா என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படி ஒரு சாதாரண குடிமகனோட அசாதாரணமான சட்ட போராட்டத்தை பத்தி தான்.
ஒரு நிமிஷம் யோசிங்க. சட்டப்படி உங்களுக்கு வரவேண்டிய ஒரு சொத்தை ஒரு அரசாங்க அதிகாரி நினைச்சா தடுத்து நிறுத்த முடியுமா? முடியாதுன்னு சொல்ல முடியுமா? இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே.
இது ஏதோ கற்பனையான கேள்வி இல்ல, நிஜமாவே நடந்த ஒரு வழக்கு. நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்த ஒரு தீர்ப்புல இந்த சிக்கலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. வாங்க, அந்த கேஸ்ல என்னதான் நடந்ததுன்னு உள்ள போய் பார்ப்போம். சரி, முதல் பகுதி நிராகரிக்கப்பட்ட சொத்து விற்பனை. இங்கிருந்தா நம்ம கதை ஆரம்பிக்குது. பிரச்சனையோட முதல் புள்ளி இங்க தான் உருவாகுது.
நம்ம கதையோட ஹீரோ கே விக்னேஸ்வரன். அவருக்கு ஒரு உயில் மூலமா ஒரு சொத்து வந்திருக்கு. சரி, அந்த சொத்தை விற்கலான்னு முயற்சி பண்ணும்போது சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இத பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. ஏன், எதுக்கு நிறுத்தினாங்க? அதுதான் இங்க இருக்கிற பெரிய ட்விஸ்ட். அடுத்ததா ஒரு சிக்கலான குடும்ப உயில். சரி, இந்த விக்னேஸ்வரனுக்கு இந்த சொத்து எப்படிதான் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நம்ம கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போகணும். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குடும்ப கதை.
இப்போ இந்த குடும்ப வரைபடத்தை பாருங்க. அம்மா பொண்ணுன்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க தான் இந்த சொத்தோட ஒரிஜினல் ஓனர். அவங்களுக்கு குழந்தை இல்லாததால அவங்க கணவர் தங்கராஜ் அம்மா பொண்ணோட தங்கச்சி ஆயனால கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு கண்ணன்னு ஒரு பையன் பிறக்கிறான். அந்த கண்ணனோட மகன் தான் நம்ம கேஸ் போட்ட விக்னேஸ்வரன். இப்போ விஷயத்துக்கு வருவோம். அம்மா பொண்ணு தன்னோட சொத்தை தான் பேர மாதிரி இருக்கிற இந்த விக்னேஸ்வரனுக்கு உயில் எழுதி வச்சிடுறாங்க.
இந்த டைம்லைனை பார்த்தா விஷயங்கள் எப்படி நடந்துச்சுன்னு தெளிவா புரியும். பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல உயில் எழுதியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மா பொண்ணு இறந்து போறாங்க. எல்லாம் சரியா போயிட்டு இருந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விக்னேஸ்வரன் இந்த சொத்தை விற்க போகும்போதுதான் பிரச்சனையே வெடிக்குது.
பகுதி மூணு, பதிவாளரின் மறுப்பு. இப்போதான் நம்ம கதையோட முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். சப் ரெஜிஸ்ட்ரார் ஏன் இந்த சேலை ரெஜிஸ்டர் பண்ண முடியாதுன்னு சொன்னாரு? அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன?
இங்க ரெண்டு தரப்பு வாதத்தையும் பாருங்க, ரொம்ப சிம்பிள். சப் ரெஜிஸ்ட்ரார் என்ன சொல்றாருன்னா, இந்த உயில் ரெஜிஸ்டர் பண்ணல, அதனால இது செல்லாது, நான் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா விக்னேஸ்வரன் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, சார், ரெஜிஸ்டர் பண்ணாத உயிலும் சட்டப்படி செல்லும். உயில் சரியா தப்பான்னு பாக்குறது உங்க வேலை இல்ல, டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றது மட்டும்தான் உங்க வேலை சொல்றாங்க. இந்த பிரச்சனை தான் நேரா ஹைகோர்ட்டுக்கு போச்சு.
அடுத்தது உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பு. சரி, இந்த பஞ்சாயத்துக்கு கோர்ட் என்னதான் தீர்ப்பு சொல்லுச்சு? வாங்க, கதையோட கிளைமேக்ஸுக்கு போலாம். பாருங்க, இந்த ஒரே ஒரு வரிதான் இந்த கேஸோட தீர்ப்பே. நீதிபதி வி லட்சுமிநாராயணன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, ஒரு சிவில் கோர்ட் மாதிரி செயல்படுறது சப் ரெஜிஸ்ட்ராரோட வேலை கிடையாதுன்னு. அதாவது நீங்க ஒரு ஜட்ஜ் மாதிரி நடந்துக்க முடியாது, அது உங்க வேலை இல்லைன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க.
கோர்ட்டு தன்னோட தீர்ப்புக்கு சொன்ன காரணங்கள் ரொம்பவே கிளியர். ஒன்னு, ஒரு உயில் உண்மையா இல்லையான்னு முடிவு பண்றது சிவில் கோர்ட், சப் ரெஜிஸ்டர் office கிடையாது. ரெண்டு, இந்த குறிப்பிட்ட உயிலுக்கு சட்டப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் கட்டாயம் இல்ல. மூணு, சாட்சிகளை எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சு உயில நிரூபிக்கிற அதிகாரம் சப் ரெஜிஸ்ட்ராருக்கு கிடையவே கிடையாது. அதனால அவர் செஞ்சது அப்பட்டமா தன்னோட அதிகாரத்தை மீறின செயல்னு கோர்ட்டு சொல்லிருச்சு.
அதனால கோர்ட்டோட ஆர்டர் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. சப் ரெஜிஸ்ட்ரார் போட்ட அந்த மறுப்பு உத்தரவை ரத்து செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டே வாரத்துக்குள்ள அந்த சொத்து விற்பனை பத்திரத்தை பதிவு பண்ணி ஆகணும்னு உத்தரவும் போட்டாங்க. கடைசில விக்னேஸ்வரனுக்கு நீதி கிடைச்சது.
இப்போ அஞ்சாவது பகுதி, அதிகார வர்க்கம் எதிர் நீதிமன்றம். சரி, இந்த ஒரு கேஸ்ல இருந்து நாம எல்லாரும் கத்துக்க வேண்டிய பெரிய பாடம் என்ன? இது ஏன் நமக்கு இவ்ளோ முக்கியம்? இந்த தீர்ப்போட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது நிர்வாக அதிகாரிகளோட வேலைக்கும் நீதிபதிகளோட வேலைக்கும் நடுவுல ஒரு தெளிவான கோட்டை போடுது. அந்த கோடு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு அதிகாரி தன்னை ஜட்ஜுன்னு நினைச்சுக்க ஆரம்பிச்சா அங்க அதிகார துஷ்பிரயோகம் ஈஸியா நடக்கும். அதை தடுக்கிறது தான் இந்த தீர்ப்போட நோக்கமே.
இந்த டெஃபினேஷனை பாருங்க. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சப் ரெஜிஸ்ட்ராரோட வேலை என்ன? டாக்குமெண்ட்ஸ் சட்டப்படி சரியா இருக்கான்னு பார்த்து ரெஜிஸ்டர் பண்றது மட்டும்தான். அதோட உண்மைத்தன்மை பத்தி தீர்ப்பு சொல்றது கிடையாது. ஆனா இந்த கேஸ்ல அவர் தன்னோட அதிகார எல்லையை தாண்டி ஒரு ஜட்ஜ் மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணிருக்காரு. அதைத்தான் கோர்த்து தடுத்து நிறுத்தியிருக்கு.
சோ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் இதுதான். இந்த மாதிரி தீர்ப்புகள் அதிகாரிகள் தங்களோட அதிகாரத்தை தவறா பயன்படுத்துறதுல இருந்து நம்மள மாதிரி சாதாரண மக்களை பாதுகாக்குது. ஒவ்வொரு அதிகாரிக்கும் என்ன வேலைன்னு ஒரு எல்லை இருக்கு. அதை தாண்டி அவங்க போக முடியாதுன்னு இந்த தீர்ப்பு நமக்கு ஞாபகப்படுத்துது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்கிறேன். இந்த மாதிரி அதிகாரிகள் தங்களோட எல்லையை மீறும்போது உங்களை பாதுகாக்க சட்டத்துல இன்னும் எத்தனை ரூல்ஸ் இருக்குன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம உரிமைகளை நாம தெரிஞ்சு வைக்கிறது எவ்வளவு முக்கியம்னு இந்த மாதிரி கேஸ்கள் நமக்கு நல்லாவே புரிய வைக்குது.